நீங்க இவ்வளவு பேரும் வயிறு வளர்க்குறீங்க, வெளிநாட்டு புலம்பெயர்வு.
பயிர் வளர்க்கறதெல்லாம் ஒண்ணும் கதைக்கிறாதே.
அப்புறம்
பயிர் வள- ஏய்,
உலகம் உறவுகளுக்கு வணக்கம். நான் ஜனாதிபதி anura kumara dissanayakவினுடைய ஆள், நீங்கள் ஏன் இங்கே ஆர்ப்பாட்டம் செய்து கொண்டிருக்கின்றீர்கள் என்று காணாமல் ஆக்கப்பட்டோருடைய ஆர்ப்பாட்ட இடத்திற்கு சென்று குழப்பத்தினை ஏற்படுத்தி இருக்கின்றார் ஒருவர். இது வவுனியாவில் இடம்பெற்றிருக்கின்றது.
ரவுடித்தனமோ சண்டித்தனமோ பண்றதுக்கு இது எங்கட நாடு, எங்கட நிலம், எங்களுக்கு உரிமை இருக்கு.
என்ன இப்படி அறுபது வருஷமா நட்டினோடனே சம்பந்த சம்பந்தம் என்ன செய்யா உங்களுக்கு?
நாங்க நிற்போம். நாங்கள் எங்களை எங்களுக்கான நீதி.
சம்பந்தம் உங்களுக்கு என்ன செய்யா?
இந்த காணொளியில் பேசிய அன்னையரின் குரல், இது எங்களுடைய மண், இது எங்களுடைய உரிமை, நாங்கள் ஜனநாயக முறையில் போராடி கொண்டிருக்கின்றோம் என்று சொல்கிறார்கள்.
காசு வருது போல உனக்கு. வெளிநாட்டு புலம்பெயர் புலி அனுப்புறாங்க.
இன்று சிறுவர் தினம், முதியோர் தினம், அது அனைவரும் அறிந்த விடயம். இந்த சிறுவர் தினத்தை முன்னிட்டு காணாமல் ஆக்கப்பட்டோரின் அமைப்பினர் ஒரு போராட்டம் ஒன்றினை ஜனநாயக முறையில் வவுனியாவில் நடாத்தி இருக்கின்றார்கள். அந்த இடத்திற்கு திடீரென சென்ற ஒருவர், நான் ஜனாதிபதி anura kumara dissanayakவினுடைய ஆள், நீங்கள் இவ்வாறு ஆர்ப்பாட்டங்கள் போராட்டங்களை நடாத்தக்கூடாது, உங்கள் எல்லோரையும் அடித்து விரட்ட வேண்டும், உங்கள் ஒவ்வொருவரினுடைய வங்கி கணக்கினையும் பார்வையிட வேண்டும், நீங்கள் காசை வேண்டிவிட்டுத்தான் இங்கே வந்து நின்று கத்திக்கொண்டு நிற்கின்றீர்கள் என்று அவமானப்படுத்தி இருக்கின்றார், கேவலப்படுத்தி இருக்கின்றார். அந்த காணொளி வெளியாகி இருக்கிறது.
என்ன வயிறு வளர்க்காங்க? சரியா சரியா? அப்ப நான் அனுப்ப மாட்டேன். போய் சம்பந்தத்தை போய் கேட்டியா? அப்ப என்ன சிறிதாட்ட கேட்டியா? மாவேட்ட கேட்டியா? யார் உங்க அப்பா? அப்ப இவ்வளவு வருஷம் சொகுசு வாழ்க்கை வாழ்ந்தானே அங்க திண்டு ஓட்டு. உனக்கு உங்களுக்கு காசு வருது, உங்களெல்லாம் உங்களை அடைக்க போறோம் போங்க. ஹலோ போலீஸ் இப்ப வருது, இப்ப வருது. ஏங்க அரே vavuniya bus stand கச்சான் ஏங்க அடக்கி நாயலே நீங்க அதை விட பரவாயில்ல, நீங்க வயிறு வளர்க்குறீங்க. உங்களோட அக்கௌண்ட் செக் பண்ணணுமா? ஏன் நான் சொகுசு
கூலிக்கு வேலை செய்யறாங்க இல்ல, நாங்கள் ரைட்டா? கூலிக்கு நாங்க வேலை செய்யறாங்கன்னு நினைக்காத. உழைப்பு உங்க உழைப்ப நடக்கிறதுக்கு இது இடம் இல்லை. ரைட்டா? சரியா? வாங்க. இவ்வளவு மற்றவன் ஜனநாயக போராட்டத்தை அவன் உரிமையை கேட்கறதுக்கு உனக்கு தடுக்கிறதுக்கு எந்த அதிகாரம் இருக்கு? எந்த அதிகாரம் இருக்கு சொல்லு. உனக்கு எந்த அதிகாரத்தை இதுல வந்து நின்றுங்களா?
உனக்கு நல்ல காசு வருது போல, உன்னை செக் பண்ணுவோம், உன்னை அடைக்கும். ஓ நீ ஏன் கத்துற? உனக்கு என்ன என்ன இடம் தெரியும்? ஆ நிப்பாட்டது தான். ஓகே ஓகே. உங்களோட
சொல்லு. சரியா?
அந்த ஆமியை இந்த இவ கூப்பிடுறேன், யார் கடத்துறாங்க?
அவன் பேரை சொல்லி இன்றைக்கு
ஓ அன்பா ஏடிக்கே
அடக்கு அடக்குற அளவுக்கு இந்த நாட்டு ஜனாதிபதி போலீஸுக்கு நாங்க பயமில்லை. சிஐடி போலீஸை வச்சிருந்த சரியா?
இரண்ட பிள்ளைகள் அனுரகுமார சொல்லி அனுரகுமார் சொல்ற
சிஐடி போலீஸை நீ வச்சிருந்த இவ்வளவு காலம் நாங்க நிக்கிறோம், நீ எங்களுக்கு கதை சொல்ற.
இல்ல களைஞ்சு போங்க, சின்ன பிள்ளைகளை வச்சிருக்க கூடாது சரியா?
சிஐடி போலீஸ் அரெஸ்ட் பண்ணுவாங்க போ.
நீங்க எல்லாம் உங்களுக்கு காசு வருது, அது வயிறு வளர்க்கு சரி.
இன்றைக்கு உன்னைத்தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க.
உங்க என்ன வர சொல்லு, போலீஸ் போலீஸ் வர சொல்லுவா.
சரியா? சரியா? உன்னைத்தான் அரெஸ்ட் பண்ணுவாங்க. உன்னை சொல்லலையே, ஜனநாயக போராட்டத்தை அடக்குறதுக்கு என்ன உரிமை இருக்கு?
அப்ப சம்பந்தத்தை கேட்டியா? சம்பந்தத்தை கேட்டியா? சம்பந்தம் போய் கேட்டியா? நீ சம்பந்தம் மேல போயிட்டா சரியா?
நீ நாட்டு ஜனாதிபதியா?
நீங்க உங்க இதுல இதுல இருந்து செய்யக்கூடாது போங்க சரியா?
நீ நாட்டு ஜனாதிபதியா? போராடி
போங்க போங்க, இந்த முழுக்க கலைச்சு விடுறதுக்கு
ஓடு முதல்ல, ஓடு. கொண்டு வரலாம்.
நீங்க வயிறு வளர்க்குற கூட்டம் உங்க நீங்க திருந்த மாட்டீங்க. ஓ நீங்க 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 மாதிரியா கலந்து போங்க சரியா? இல்லாட்டி இதெல்லாம் அறிங்க முடிங்க. இங்கதான் அனௌன்ஸ் அனௌன்ஸ்
என்னதுக்கா வந்து குழப்புறான் இடத்துல.
தெரியல அரைஞ்சு விடணும். வர்ற நாயே நீங்க எல்லாம் கேடு கேட்ட கூட்டம், நீங்க எல்லாம் கேடு கேட்ட கூட்டம். ஓடி வா போலீஸுக்கு வா, போலீஸ்ல
இவன் சும்மா இவளை இவன் இருந்து கதைக்கு
ஆ நான் அனுரகுமாரோட நிக்கிறேன். ஆ
பிரச்சனை இல்ல. நீ அனுரகுமாரோட நில்லு. நாங்கள உன்னை தடுக்க வரலையே.
ஆ சரி.
உன்னை தடுக்க வந்தாங்களா? உன்னை தடுக்க வந்தாங்களா?
அம்மா சும்மா வெயிலுக்கு சின்ன பிள்ளையில
நாங்க வெயிலுக்கு நிற்க வந்தாங்க. நீ இவ்வளவு நேரம் அக்கறை எங்க போயிருந்த? நீ அக்கறை எங்க இருந்தா? நாங்க எங்க போனது இவ்வளவு நாள் அக்கறை? நீ என்ன குழப்பவாதியா? நீ இந்த நாட்டுக்கு குழப்பவாதியா?
ஆத்தி மாறிட்டு சரியா ஒழுங்குறோம் நாய். இல்லாட்டி போலீஸ்ல என்ட்ரி போடுறேன்.
என்ட்ரியை போடு, என்ட்ரியை போடு முதல்ல.
ஓ போடுறேன் போடுறேன். நாயில சும்மா எல்லாம் போயிட்டு போங்க.
என்ட்ரியை போடு.
நான் அன்ற
என்ட்ரியை நீ யாரு? நீ யாரு? நீ யாரு?
நான் அனுரகுமார்
அந்த கொண்டு வா. ஜனாதிபதியை நீ இழுத்து கதைக்கிறதுக்கு முதல் உனக்கு பனிஷ்மெண்ட்.
நாய் ஜனாதிபதியோட ஒன்றரை வருஷம் நான் போடுறேன் யாரு?
சரியா? நீ போய் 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 போய்.
ஓ அப்ப உங்க இல்ல போலீஸ வந்து எல்லாரும் இது பண்ண மழையா கலைஞ்சு கலைஞ்சு போங்க சரியா?
நீ யாருக்கு பின்னால வாய் நிக்கிறதுக்கு? கூட்டி கொண்டு வா, கூட்டி கொண்டு வா, கூட்டி கொண்டு வா, கூட்டி கொண்டு வா. ரைட்டா? நீ வழியை காட்டு, ரைட்டா? இது எங்கட நிலம், எங்கட உரிமை, எங்களுக்கு கேட்கறதுக்கான.
ஆ உரிமை நக்கி கொண்டு இயக்கம்
ஏய், ஏய், ஒத்த வாய், உனக்கு என்னடா கதைச்சியடா?
இயக்கம் இயக்கம் குடிங்க பேரு சம ஏ
நடக்கிறது வேற. சரியா? ஏய், ஏய், நீ எ- என்கிட்ட பத்தி கதைக்கிறதுக்கு உனக்கு என்ன உரிமை இருக்கு? உனக்கு என்ன உரிமை இருக்கு?
அப்ப நக்கி அப்ப சம்பந்தோட கதை
ஏய், தமிழர்கள் நீ தான் நாங்கள் எங்களுக்கு வச்சுக்கோ.
என்ன தமிழ நீ எல்லாம் வயிறு வளர்க்குற கூட்டம்.
ஏய், வயிறு கூட வாயை பொத்திட்டு போ. நீ உன்ன மாதிரி வயிறு வளர்க்காத, ரைட்டா?
ஏ உம்மா இப்ப சிஏடி வளர்க்குற கூட்டம். ஏ காலையில உங்களோட காசு வருது. அப்ப என்ன கொழும்பு போ நம்மள வெறும் அட்ரா கூட.
சொல்லி
இந்த விடயத்தை பார்க்கும் பொழுது உண்மையிலேயே ஜனாதிபதி anura kumara dissanayakaவினுடைய குழுவினை சேர்ந்தவரா இவர் என்ற கேள்விதான் மக்களுக்கு எழுகின்றது. ஒரு காலத்தில் ஒரு குழப்ப நிலையை யாராவது வந்து ஏற்படுத்தினால் சகோதர மொழியை சேர்ந்தவர்களை சொல்லி அவர்களுடைய பெயரால் ஒரு குழப்ப நிலையை தமிழர்களாக இருந்தாலும் நடாத்தினால் நிச்சயமாக மக்கள் உடனடியாகவே நம்பிவிடுவார்கள், இவர்கள் உண்மையிலேயே குழப்பத்தினை ஏற்படுத்த வந்திருக்கின்றார்கள், பெரும்பான்மை சிறுபான்மை இனப்பிரச்சனைக்குரிய ஒரு கருத்தாக அமைகிறது என்று நினைத்துக் கொள்வார்கள். ஆனால் ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்கள் ஜனாதிபதியாக பொறுப்பேற்றதை தொடர்ந்து என்ன விடயங்களை எல்லாம் மக்களுக்கு கூறினாரோ அந்த விடயங்களை கொஞ்சம் கொஞ்சமாக நடைமுறைப்படுத்தி கொண்டிருக்கின்றார். அதனால் பெரும்பான்மையின மக்கள் மட்டுமல்ல, அனைத்து மக்களும், ஏன் உலகத்தமிழ் மக்களும் ஜனாதிபதியினுடைய செயற்பாட்டினை வரவேற்றிருக்கின்றார்கள். அந்த நிலையில் இப்பொழுது இவ்வாறான சின்ன சின்ன குழப்ப நிலைகளை ஜனாதிபதிக்கு எதிரான தரப்பினர் ஏற்படுத்துகின்றார்களா என்ற கேள்வி பலருக்கும் எழுகின்றது. இவ்வாறுதான் இலங்கையில் பல வரலாற்று சம்பவங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. ஒருவர் ஒரு தவறை செய்துவிட்டு இன்னொருவர் மேல் பழியை போட்டு விடுவார்கள். அவர்கள் ஏதோ ஒரு காரணத்திற்காக முரணானவர்களாக இருப்பார்கள். அந்த விடயத்தை பயன்படுத்தி தாங்கள் தங்களுடைய இருப்பை தக்க வைப்பதற்கான ஒவ்வொரு நகர்வையும் நகர்த்துவார்கள். அவ்வாறான விடயங்கள் போலவே இந்த நபரும் தன்னை ஜனாதிபதியினுடைய குழுவைச் சேர்ந்தவர் என்று அடையாளப்படுத்தி ஜனாதிபதியின் நன்மதிப்பை கெடுப்பதற்காகவே இவ்வாறு செயற்பட்டார் என்றுதான் மக்களுடைய விமர்சனங்கள் எழுந்து கொண்டிருக்கின்றது. இதுதான் உண்மையாக இருக்குமா? ஜனாதிபதியின் குழுவினை சேர்ந்தவர்கள் எல்லோருமே ஜனாதிபதி சரியானவர் என்பதனால் அவருடைய குழுவை சேர்ந்தவர்கள் எல்லோரும் சரியானவர்களாக இருக்க முடியுமா? இந்த குழப்ப நிலையை உண்மையிலேயே ஜனாதிபதி anura kumara dissanayakaவின் குழுவினை சேர்ந்தவர் தான் ஏற்படுத்தினாரா என்ற கேள்விகளும் எழுந்து கொண்டுதான் இருக்கிறது. அதை இந்த விடயத்தை போலீசார் தான் சரியான முறையில் விசாரித்து வெளிப்படுத்த வேண்டும். ஏனென்று சொன்னால் தற்பொழுது பாராளுமன்ற தேர்தல் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. பாராளுமன்றத்தில் ஜனாதிபதிக்கு பெரும்பான்மை கிடைக்க வேண்டும். இவ்வாறான சூழ்நிலையில் ஜனாதிபதிக்கு எதிரானவர்கள் அனைவரும் இப்போது ஒன்று திரண்டிருக்கின்றார்கள். ஏனென்று சொன்னால் பாராளுமன்றத்தில் பெரும்பான்மையினை ஜனாதிபதி அமைக்கக்கூடாது, பாராளுமன்றத்தில் ஆதரவு பெரும்பான்மையாக ஜனாதிபதிக்கு கிடைக்கக்கூடாது என்பதில் எதிர்த்தரப்பினர் ஆர்வமாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றார்கள். அதில் ஒரு அம்சம்தான் இந்த நபர் ஏற்படுத்திய குழப்பமா அல்லது உண்மையிலேயே ஜனாதிபதி anura kumara dissanayake அவர்களுடைய குழுவை சேர்ந்தவரா என்பதை போலீசார் தான் விசாரித்து மக்களுக்கு தெரியப்படுத்த வேண்டும். மற்றொரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை தேடல் தொடர்ந்து கொண்டே இருக்கின்றது. வணக்கம்.